ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நிறைய நாளைக்கு பிறகு இந்த ஒரு வீடியோன்றது என் சேனலில் வரப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு பிறகு இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் GoPro Hero 12ன்ற வாங்கியிருக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் GoPro Hero 7 பாவிச்சு அது வந்து நான் இந்தியாவில் லடாக் ரைட் முடிச்சுட்டு வரும்போது நான் வந்து அதை கோயம்புத்தூரில் வச்சு சேல் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னால் தொடர்ந்து வீடியோஸ்ன்றது போட முடியல. ஸோ இப்போ சில பல தனிப்பட்ட காரணங்களும் கொஞ்சம் அந்த வீடியோஸையும் தொடர்ந்து போடணும் அப்படின்றக்காக நான் வந்து இந்த GoPro Hero 12ன்றதை வாங்கி செய்து கொண்டிருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து முருங்கன் அப்படின்னு இடத்துக்கிட்ட போயிட்டு இருக்கிறேன். இந்தியாவில் அப்படியே வலப்பக்கம் போனால் மதவாச்சி ரோட்டு போகலாம். அப்படி இடப்பக்கம் இங்கேயால போனால் மன்னாருக்கு போய்க்கொள்ளலாம். மன்னார், தலைமன்னார். இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா முருங்கன் ஏரியா தான். முருங்கன் இதில் மரக்கடைகள் அப்படி பல இதுகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயில் ரோட் போகுது. இப்போ ட்ரெயின் வந்து ஒரு 1 ஹவருக்கு முன்னுக்கே போயிட்டுது, Colombo போயிட்டுது. ஸோ அந்த ட்ரெயினில் நான் போகிறதுக்கு இருந்தது ஒரு கடைசி நேரத்தில், அதாவது நேற்று நைட் தான் பார்த்தீங்கன்னா முடிவு செய்து அப்படியே பைக்லேயே போயிடுவோம் அப்படின்ட்டு முடிவு செய்து நான். ஸோ இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மன்னார்லேருந்து அப்படியே நெகம்பு, அடுத்தது Colombo போகிறோம் பிளான். ஸோ இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அண்டாபுரம் போவோம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் வச்சுருந்தேன். ஸோ எதுக்காக போகிறோம் அப்படின்னு சொன்னால் எங்களோட அம்மாவோட பைக் மற்றது அப்பாவோட பைக் மற்ற எல்லாத்துக்கும் சில சில பார்ட்ஸுகளை வாங்க வேண்டியிருக்கு, பைக் பார்ட்ஸுகள். ஸோ அதுகளை பார்த்து பார்த்து வாங்க வேண்டிய ஒரு காரணத்தால் நான் வந்து பைக்கில் போக வேண்டிய கட்டாயம் போயிட்டு இல்லை, நான் ட்ரெயின்லாம் இப்போ இந்த இடத்துல நிப்பாட்டி க்ளவுஸ் போட்டுன்னுக்கிறேன். ஸோ க்ளவுஸும் பார்த்தா அட இப்போ தான் கவனிக்கிறேன், எலி வேறு வெட்டிட்டுது க்ளவுஸ். அடப்பாவி நல்லா சரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்குவோம். இது ஒரு நார்மலான ஒரு நல்ல க்ளவுஸுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்ணமட்டுவான் அப்படின்ற இடத்துக்கிட்ட போயிட்டு அந்த இடத்துல ரயில்வே கிராஸ் போதான் இருங்க. இப்போ கட்டையடமன் அப்படின்ற இடத்துக்கிட்ட போயிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவதானமாக தான் போகணும். ஏன்னு சொன்னால் அங்கேருந்து வார வாகனம் இங்கால தெரியாது, இங்கேருந்து போகிற வாகனம் அங்கால தெரியாது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா பெரும் ஒரு கேர்வ் உண்டு இல்லை, இந்த இடத்துல பார்த்து அவதானமாக போகணும். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 6:15. ஸோ நான் வெளிக்கிட்டு 5 மணிக்கு வெளிக்கிட்டு அந்த பார்ட்ஸ் கடைக்கு போயிட்டு இப்போ இப்படி நேரத்துக்கு அந்த பார்ட்ஸ் கடை பக்கத்தில் இருக்குது. ஸோ இப்படி நேரத்துக்கு அந்த பார்ட்ஸ் கடைக்கு போயிட்டு அது ஒரு வீட்டோட சேர்ந்த மாதிரி இருக்கால பரவாயில்ல. ஸோ அந்த கடைக்கு போயிட்டு சில சில பார்ட்ஸ் எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதனாலேயே கொஞ்சம் லேட்டாக போயிட்டுது. மடு ஜங்ஷனுக்கிட்ட வந்துட்டோம். ஸோ இந்த இடங்கள்லாம் கூடுதலாக டிராஃபிக் போலீஸ் நிற்கிறது. இந்த இருக்குதானே இந்த மரங்கள், இந்த மரங்கள்கிட்ட மறைந்த வண்ணம் இருப்பார்கள். அதே மாதிரி இப்போ அப்படியே இந்த மடுமாதாவை வழிபட்டு போகிறது என்ற வளமை.
இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்ப காலங்களில், ஆரம்ப காலம்னு சொல்லும்போது போன வருஷம் அதுக்கு முதல் வருஷமெல்லாம் இதில் அந்த ஆர்மி செக் பாயிண்ட்றாக இருந்தது. அதாவது இராணுவ சோதனை சாவடி இருந்தது. ஆனால் இப்போ வந்து எடுத்துட்டான் அந்த இடத்த, ஏன்னு சொல்லி தெரியலை. இதில் ஒரு விஷயம் போட்டிருக்கு பாருங்கள், வாகனம் ஓட்டும் போது கைத்தொலைபேசி பயன்படுத்துவதிலிருந்து தவிர்த்து கொள்ளவும். Don't use phone while driving. So இப்போ பறையநாயங்குளம் அப்படின்ற இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்போ பாருங்க, மதவாச்சி 42.5 கிலோமீட்டர். அதே மாதிரி வவுனியாவுக்கு 35.5 கிலோமீட்டர். வவுனியாவுக்கு பார்த்தீங்க அப்படி சொன்னால் இங்கே இடப்பக்கமாக போகணும். அதே மாதிரி நேராக போனால் மதவாச்சிக்கு போய் கொள்ளலாம். செட்டி குளத்துக்கிட்ட வந்துட்டேன். இப்போ முதலியார் குளத்துக்கிட்ட போயிட்டுருக்குறோம். இந்த இடத்துல பாருங்க, கொக்குகளை எப்படி போட்டு வயலை போட்டு கிண்டிகிட்டு இருக்குன்னு. இப்போ இந்த இடத்தெல்லாம் திரும்ப போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கடைகள் இருக்குது. இந்த இடங்கள்லாம் கூடுதலாக வாராக்கள் சாப்பிட்ருப்பாங்க. இதுக்கு பிறகு கடைகள் கொஞ்சம் குறைவு தான். பஸ்ஸில் வாராக்கள் கூடுதலாக இந்த இடங்கள்லாம் சாப்பிடுவாங்க. வெங்கல செட்டி குளம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆறு ஒன்று போகுது பாருங்கள். இது வந்து மல்வத்தோயா. ஸோ இப்போ ஒரு 40-50 கிலோமீட்டர் வந்துருப்பான்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்டுறேன் பாருங்கள். டயர் வந்து நான் ஃபுல்லாக போயிட்டு, ஸோ இதில் வந்து பெருசாக க்ரிப்புன்றது பரவாயில்லை. ஸோ டயரையும் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிடணும் அப்படியாவது. போட்டுக்கிற டயர் சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் 170 60 17 inch wheel. So அதுக்கு ஏற்ற மாதிரி தான் டயர் தான் பார்த்தீங்கன்னா. வார டயர் 140 மில்லிமீட்டர். ஸோ அதோட வைடாக போட்டால் கொஞ்சம் ரோட் க்ரீப் இருக்குன்றதால நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பைக் வாங்கினதுலேருந்து இந்த டயர் தான் பாய்ச்சி வரேன் 170. அதே மாதிரி முன்னுக்கு பார்த்தீங்கன்னா 110 110, அதில் கொஞ்சம் க்ரிப் இருக்குது. ஸோ அந்த டயரும் இன்றைக்கு நான் சேஞ்ச் பண்ணிடுவேன் அப்படியும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேடில் ஸ்டேயும் அதே மாதிரி டொப் பாக்ஸ் பூட்டுறதுக்கு அந்த ஸ்டேயும் இருக்குது. ஸோ நான் வந்து டொப் பாக்ஸ் பூட்டலை. ரெண்டு பேர் போனால் டொப் பாக்ஸ் பூட்டின்னு போகலாம். நான் தனியாக சோலோவாக போகிறதால டொப் பாக்ஸ் தேவைப்படுறல. ஸோ ஒரு பேக் மட்டும் ஒரு வெக்கப்புக்கு வச்சிருக்கிறேன். ஸோ இப்போ வலிக்கலாம். இப்போ நான் போய்கொண்டிருக்கிற இந்த இடத்த பாருங்கள். ஸோ அந்த இடத்துல ரோட் வந்து ஃபுல்லாக மூடிச்சுன்னு சொன்னால் எங்களோட இடம், அதாவது நானாட்டாம் பகுதி, அந்த இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளம் பிடிச்சிரும். ஸோ இந்த ஆறு பார்த்தீங்கன்னா மல்வத்தோயா இந்த ஆறு வந்து பெருக்கெடுத்து இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக வழிஞ்சுன்னு சொன்னால் வெள்ளம் தான். ஸோ இதே வெள்ளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேயும் இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டு சைட்டும் இந்த புல்லுகள் எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி மெல்லிய ஃபுல்லாகவே இருக்குது வளர்ந்து போய். இந்த இடத்துல முன்னே பாருங்கள், ஒரு சீட்டி கண்டக்டர் வந்து ஸ்டாண்டர்டாக போயிட்டுருக்காங்க. ஸ்டாண்டு ஸ்ப்ரிங்கே இல்லை போல இருக்குது.
சொல்லுவோம். ஐயா ஸ்டாண்ட். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், பாலம் ஒன்று இடப்பக்க சைட் போகல போல இருக்குது, உடஞ்சிட்டு பாலம். இந்த இடத்துல போகும்போது கவனமாக தான் போகணும். இப்போ இதில் பாருங்கள், இடப்பக்கமாக போனால் யாமோடு 2 கிலோமீட்டர், அண்டாபுரம் அதே மாதிரி 24 கிலோமீட்டர், விளச்சிய 10 கிலோமீட்டர் வள. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அண்டாபுரத்துலேருந்து புத்தளம் போகிற ரோட்டுக்கிட்ட வந்துட்டேன் இப்போ நொச்சியாம. ஸோ இதில் வந்து இடப்பக்கமாக சாரி வலப்பக்கமாக திரும்பி போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் எங்கேயா நிப்பாட்டி சாப்பிட்லான்னு பார்க்குறேன். ஸோ கடைகள் வரும்போது பார்க்கலாம். ஸோ அதில் பழக்கடைகள்லாம் இருக்குது. இன்னும் புத்தளம் பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60 கிலோமீட்டர்லாம் வரும். இந்த இடத்துல பாருங்கள், டிராஃபிக் மாத்தியாக்கள் நிற்கிறாங்க. பாருங்க, புத்தளத்துக்கு 44.6 கிலோமீட்டர், Colombo க்கு 172 கிலோமீட்டர், வில்வத்து 7.7 கிலோமீட்டர். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜாங்கண்ணை என்ற இடத்துக்கிட்ட வந்துட்டேன். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பெரிய பாலம் ஒன்று வருது. ஃபுல்லாக இரும்பு பாலம் தான். என்ன ஆறுன்னு சொல்லி தெரியலையே. இடத்துல பார்த்தீங்கன்னா பருப்பும் பரோட்டா கொடுத்துருக்குது. ஸோ இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோபுரம் மைக் வேலை செய்யலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலை சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு இப்போ நான் புத்தளத்தை கொஞ்சம் முன்னே போயிட்டு இருக்கிறேன். இன்னும் புத்தளத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ ஒரு வழியாக புத்தளம் டவுனுக்குள்ளே வந்தாச்சு. இந்த இடத்துல பாருங்கள், இட பக்கம் போனால் அப்படியே Colombo போய் கொள்ள அப்படி மாதிரி இருக்கும். ஸோ புத்தளத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோமீட்டர் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பழக்கடை ஒன்று வந்து, ஸோ அந்த பழக்கடையை போயிட்டு கொஞ்சம் சில பழங்களை வாங்கிட்டு, ஸோ இந்த இடத்துல காலை சாப்பாட்டுக்கு பிறகு இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடையில ட்ரிங்க்ஸோ ஒன்றுமே குடிக்கலை. ஸோ இந்த இடத்துல பேர் எனக்கு சரியாக தெரியல. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், 3 பழக்கடைகள் இருக்குது. ஸோ புத்தளத்துலேருந்து சிலா வர வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பழங்கள் வாங்குற இடம்னு சொன்னால் இதைத்தான் நான் சொல்லுவேன். இதில் பாருங்கள், ஒரு பூனைக்குட்டி ஒன்று எப்படி கிடக்குன்னு சொல்லி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1/4 கிலோ ஸ்டார் ஃப்ரூட்டும் 1 கிலோ வாட்டர்மெலனும் வாங்கியிருந்தேன். ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாப்பிட்டுட்டு வெளிக்கிட போகிறேன். கூடுதலாக பார்த்தீங்கன்னா லாங் ட்ரிப் போகும்போது நான் அந்த மாதிரி பழங்கள்லாம் வாங்கி சாப்பிட்றது. ஸோ
இப்போ இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு காமன்தியால் நின்றுப்பேன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னுக்கு இந்த நான் கதைச்ச ஆடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோவா ரெக்கார்ட் ஆகலை. ஸோ வீடியோ மட்டும் ரெக்கார்ட் ஆகிருக்கு, ஆடியோ வந்து கொஞ்சம் சரசரப்பாக இருக்கு. நான் நினைக்கிறேன் மைக் வேறு இருக்கலான்னு நினைக்கிறேன்.
இதில் பாருங்கள், சிலாபத்துக்கு முன்னுக்கு கொஞ்சம் போயிட்டு இருக்குன்னு இந்த பாலம் கொண்டு வருது. இந்த பாலத்துக்கு கீழே போனால் கொஞ்சம் அந்த குளிக்கிற வேலைகள் அப்படி இதெல்லாம் பார்க்கலாம், குளிக்கலாம். ஆனால் குளிக்கிறதுக்கு அதில் ஒரு எல்லை ஒன்று கொடுத்து தான் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த குளம் கொஞ்சம் இந்த இடம் வந்து கொஞ்சம் ஆழமான இடம் உண்டால அதுக்காண்டு ஒரு எல்லைகள் இருக்குது. இப்போ சிலாபத்துக்கிட்ட வந்துட்டோம். சிலாபம் டவுன் ஏரியாவில் போயிட்டு இருக்கிறேன் இப்போ. ஆனால் டிராஃபிக்காக தான் இருக்கும் கொஞ்சம். ஆனால் வடிவா மெயின்டைன் பண்ணுறாங்க மேலே. இப்போ பாருங்க, பாக்கு அது இதெல்லாம் வச்சு. இடத்துல பாருங்கள், பெரிய ஒரு சைவ கோயில் ஒன்று இருக்குது. சிவன் கோயில்னு நினைக்கிறேன். சிவன் தான். நிறைய கடைகள், உடுப்பு கடையாக தான் இருக்குது இடமெல்லாம். இந்த இடமெல்லாம் மலிவாக உடுப்பு போடுறாங்க பாருங்களேன். ஸோ இதில் பாருங்கள், நாத்தாண்டியா இருக்குது. இந்த நாத்தாண்டியாவில் போய் போனால் கொஞ்சம் வேகமாக போயிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் இருக்காது. ஸோ அதனாலேயே ஷார்ட்கட், இதுவும் ஒரு ஷார்ட்கட் தான். ஆனால் சுற்றி வர மாட்டான், டிராஃபிக்கெல்லாம் வேகமாக போயிடலாம். நேரம் போனால் 15 கிலோமீட்டர். அதேமாதிரி கொச்சி கடை 19, உடுப்பத்தலாக மாறவில்லை. போகணுமா தாண்டியா? இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக வந்து ஓட்டு தொழிற்சாலை தான் இருக்குது. இதில் பாருங்கள் ஓடுகள், எவ்வளோ ஓடுகள் இருக்குன்னு சொல்லி. சுற்றி மத்தியும் இந்த ஓட்டு கடையெல்லாம் இருக்கும். இது இந்த ஓடு ஃபேக்ட்ரி போல் இருக்குது. டன். ஸோ இலங்கையில் பார்த்தீங்கன்னா அந்த தங்கோட்டுன்ற இடத்துல வந்து டைல்ஸ் செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஃபேமஸான இடம். ஸோ கூடுதலாக பாருங்கள், எல்லா இடமும் இந்த ஓடு சம்மந்தப்பட்டது தான். சுற்றி மத்தியும் இந்த ஓட்டு ஃபேக்ட்ரியாக தான் இருக்குது. ஒரு நாளைக்கு இந்த ஓட்டு ஃபேக்ட்ரியை உள்ளே போய் பார்க்கணுன்ற ஒரு ஆசை. ஆனால் இப்போ வந்து அதுக்குரிய டைம் இல்லை. உள்ளே போனால் கிட்டத்தட்ட அரை நாள் வந்து ஃபுல்லாக மெனக்கட்டு பார்க்குற மாதிரி இருக்கணும். அதை விட்டு அந்த புத்தளத்துலேருந்து Colombo போகிற அந்த மெயின் ரோட்டுக்கு வந்துட்டேன். இப்போ இல்லை பாலம் ஒன்று இருக்குது, பாலத்தை தாண்டி தான் போக வேண்டியிருக்கு. ஸோ அந்த நான் போக போகிற இந்த டயர் கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாலம் ஒன்று இருக்குது. இந்த சின்ன பாலத்தெல்லாம் போக வேண்டிய மாதிரி போட்டிருக்குது. ஆஹா, அந்த பாலத்தெல்லாம் போயிருக்க வேண்டியது. நான் இப்படி போகிறேன், ஆனால் என்ன செய்வது? ஸோ இப்படியே போயிட வேண்டியதுதான். ஸோ இந்த கடைக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். அதில் 20 கிலோமீட்டர்னு சொன்னால் 12 கிலோமீட்டர் வரும். இந்த கடைக்கு இப்போ லொக்கேஷனை போடுவோம். அதாவது ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா இந்த கூகுள் பிக்சல் ஃபோனில் வந்து கூகுள் மேப்பை வைக்கிறேன். ஆனால் இது வந்து ரெண்டா கூகுள் மேப் போட்டு இந்த பைக்கில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இந்த கவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரக்கட் கேஸ், கலண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது. கலண்டு விழுந்தாலும் அநேகமாக ஒரு 12:45க்கு போய் சேர்ந்துடலாம்னு நினைக்கிறேன் அந்த டயர் ஷாப்புக்கு. ஸோ டயர் அப்படியே அன்றைக்கு மாற்றிடணும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டயரோட கண்டிஷன் படுமோசமாக இருக்குது. ஸோ டயர் மாற்றாமல் இங்கேருந்து போகிறோன்றது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா சந்து பந்துலாம் அலைஞ்சு கடைசியில் டெவிலிப்பட்டியை போகிற ரோட்டுக்கிட்ட வந்துட்டேன். நீர்கொழும்புலேருந்து டெவிலிப்பட்டியை போகிற ரோடு தான் அந்த ரோட். ஸோ இந்த ரோட்டில் தான் அந்த கடை இருக்குது இந்த ஓரமாக. இந்த ஒரு கடைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்திருக்கேன் முதல். ஸோ போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையில் நான் டயர் மாற்றினேன். இப்போ நான் பைக்கில். ஸோ இந்த கடை தான் அந்த கடை. இதில் பாருங்கள், இந்த மோட்டார் மாட்டுன்னு போட்டிருக்கு, மோட்டார் பைக் Tyres.
அப்படியே இந்த கடைக்கு முன்னுக்கு பாருங்கள், பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்குது. ஸோ ஃப்ளைட் ஒன்று போயிட்டுருக்கு.
இப்போ இந்த பைக்கில் டயர் கண்டிஷனை காட்டுறவங்களுக்கு பாருங்கள், படம் பயங்கரமாக உள்ளது. இந்த டயரை கொண்டு போகணுன்னா சறுக்க வேண்டியதான், ஃபுல்லாக டயர் போயிட்டுது. அதே மாதிரி முன் டயரை பாருங்கள், முன் டயர் கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் மாற்றுறது நல்லது. இந்த கடையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நெகம்பு போகிற ரோட். ஸோ நெகம்பு டவுன் போய்க்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த ரோட் பார்த்தீங்கன்னா டெவிலிப்பட்டியாக போகுது. ஸோ அதில் பாருங்கள், இந்த மோட்டார் மார்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. ஸோ இப்படியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுதான் அந்த கடை. அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த கடையோட ஓனர். ஸோ டயர்ஸை நான் காட்டுறேன் அப்படி பாருங்கள். இதில் வந்து இந்த டயர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹொனட், ஹொண்டா ஹொனட் டயர் கிட்டத்தட்ட ஒரு 180 டயர் சைஸ் வந்து 180 டயர். இந்த டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஹொண்டா ஹொனட்டுக்குரிய டயர் தான். ஹொண்டா ஹொனட்டுன்னு சொல்கிறத விட சூப்பர் பைக் கூடுதலாக 180 டயர் தான் வாரது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஆஃப் ரோட் டயர்லாம் இருக்குது. ஆஃப் ரோட் டயர்னு ரோட் டயர் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெச் ஒன்று இருக்குது. ஸோ டயர் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் டயரை பார்த்து பார்த்து தான் எடுத்து தருவார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்தால் நல்ல ஒரு விலைக்கு டயர் எடுத்துடலாம். வாங்கின டயர் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அடுத்த டயர். இது வந்து ஃப்ரண்ட் டயர், அதே மாதிரி இது வந்து பேக் டயர். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்றக்காக அந்த டயர் எடுத்தேன். பார்ப்போம் எத்தனை கிலோமீட்டர் பாவிக்கு அப்படின்னு சொல்லி. இதில் பாருங்கள் எவ்வளோ பெரிய டயர்லாம் இருக்குன்னு சொல்லி. இதில் டயர் ஒன்று காட்டுறோம். இந்த டயர் தான் வாங்கணும்னு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதை விட அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் மாதிரி. இதுக்கு முன்னுக்கு நான் இப்படி நான் டயர்லாம் மாற்றிருக்கிறேன். இதுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரண்ட் டயர் இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்க முடியல சுச்சுவேஷன். ஆனால் இந்த டயர் உண்மையில் எனக்கு நல்ல விருப்பம் இந்த டயர் போடணும்னு சொல்லி. அதில் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் ஃப்ரண்ட் டயர் இருக்குது 110 110 சைஸ். அதே மாதிரி எல்லா டயருமே இருக்குது. உங்களுக்கு நார்மலாக காட்டுற மாதிரி இதில் வந்து இது வந்து இந்த பைக் அதே மாதிரி இது வந்து ஒரு சூப்பர் கப் அதில் போடக்கூடிய டயர்னு நினைக்கிறேன். டயர் புதுசாக தான் இருக்குது. பாருங்கள் டயர் சைஸை கிட்டத்தட்ட ஒரு 60 சைஸில் இருந்தது. டயர் சைஸ் வந்து 60லேருந்து 190 வரைக்கும் இதில் சைஸ் இருக்குது. 60லேருந்து இது ஒரு சைஸில் இருக்குது. இது வந்து என்டோக்கு இதில் செட் ஆகும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இதில் பாருங்கள் பெரிய டயர், ஓட்டோ டயர். இந்த பைக்கில் போட்டுருக்க டயர் பார்த்தீங்கன்னா இதான் டயர். ஸோ இதோட ப்ரைஸ் கொஞ்சம் கூடவாக இருக்குது. மற்றது கொஞ்சம் புது டயராக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சேஞ்சுக்கு அந்த டயரை போடுவோன்னு சொல்லி பார்க்குறேன். டயர் சைஸை பார்த்தீங்களா? அதில் வாங்கிற டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 110. இது ஃப்ரண்ட் டயர். இது வந்து 170, 170. இந்த டயர் வந்து மெட்ஸ்லர் டயர். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா MRF tyre.
Very careful your camera.
Okay. Ah
Straight, same road.
same road.
Straight. You look left side. Okay. 700 meters.
700 meters lane.
No, no, no.
So இப்போ பார்த்தீங்கன்னா டயரை எப்படியே வச்சுட்டு போயிட்டு இருக்கிறேன். ஆ சேஞ்ச் காண வந்த டயர் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு கலட்டியாச்சு. நான் சாப்பிட்டு இருந்தேன் அந்த கேப்பில் அந்த அண்ணா கலட்டிட்டாரு.
ஓகே, போயிட்டு. Okay, thank. சரி. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா டயரை மாற்றிட்டு அப்படியே அந்த மாற்றின டயரை பார்த்தீங்கன்னா அந்த கடையில் கொடுத்துட்டு இப்போ நான் Colombo க்கு போயிட்டு இருக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நீர்கொழும்பு ஜங்ஷனில் வந்து ஒரு கடை ஒன்று இருக்கும். அந்த கடையில் அவர்கிட்ட நம்பர் வாங்கினா அந்த கடையை அவங்க எங்கெங்கே அந்த பார்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ போயிட்டு அதை முதல் செய்யலாம். ஸோ ஒரு வழியாக பார்த்திங்கன்னா அந்த ஏர்போர்ட்டுக்கு போகிற ரோட் மாதிரி அந்த ஹைவேக்கு ஏறக்கூடிய அந்த ரோட்டுக்கிட்ட வந்துட்டேன். இப்போ அப்படியே வலப்பக்கம் போனால் பார்த்தீங்கன்னா பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாயலை கிட்ட வந்துட்டோம். இந்த Colombo க்கு வந்தாலே இந்த மாதிரி டிராஃபிக்கில் மாட்டுறதே ஒரு வேலையாக போச்சு.
ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாங்க வேண்டிய பார்ட்ஸ் சாமான்லாம் கிட்டத்தட்ட ஒரு 75% வாங்கியாச்சு. ஸோ எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேலியகொடையில் இருக்கக்கூடிய அந்த ஹீரோ பார்ட்ஸ் ஷோரூம் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கே இங்கேருந்து தான் பார்ட்ஸ் எல்லாம் சப்ளை ஆகுது. ஸோ அந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பார்ட்ஸ் கொஞ்சம் வாங்கியாச்சு. ஹீரோ ஷோரூம் அப்படின்னு சொல்லி போட்டு என்னோடய ஜாடியா எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை ஷோரூமை காட்டுறான்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹீரோ அபான்ஸ். ஸோ அபான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த யாடியா இதை வந்து இலங்கைக்குள்ளே வந்து டீலர்ஷிப் எடுத்து செய்கிறாங்க.
ஒரு வழியாக இப்போ வத்தலை கிட்ட வந்தாச்சு. ஸோ அந்த ரவுண்டை போட்டில் இப்போ திரும்ப போகிறோம் கழனிய பாலத்துக்கு. ஆஹா, அடிச்சு விட்டு போகிறானே எப்படியே தண்ணியை. இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படி சொன்னால் ஆம ஸ்ட்ரீட்டுக்கிட்ட வந்துட்டேன். செம டிராஃபிக்காக இருக்கு இன்றைக்கு. அதுவும் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 6:15 போகுது. பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. கிட்டத்தட்ட 15 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் வந்துருப்பேன். இப்போ பஞ்சியாவத்தைக்குள்ளே நுழைந்தாய்த்து.
பஞ்சாபத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய பார்ட்ஸ் நிறைய வாங்கிட்டேன். ஸோ நாளைக்கு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து திருப்பியும் ரிட்டர்ன் போக வேண்டியிருக்கும். ஸோ நாளைய வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.